இன்று சனிக்கிழமை உணவே மருந்து. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தூதுவளை. தூதுவளை இது ஒரு கொடி வகையை சார்ந்தது. இது நிறைய முள் இருக்கும், தெரியுதா? இங்க பாருங்கள் எவ்வளோ முள் இருக்குன்னு. முள் வந்து அந்த தண்டில் மட்டும் இருக்காது, இலையிலையும் இருக்கும். இதே போல் சின்ன இலை அப்படின்னா அதில் முள் இருக்காது, நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். பெரிய இலை அப்படின்னா முள் இருக்கும். நல்லா காட்டுறேன் பாருங்கள், தெரியுதா? அதோ தெரியுதா முள்? இந்த முள்ளை கிள்ளி எடுத்துடணும். தெரியுது பாருங்கள் முள். இந்த முள்ளை கண்டிப்பாக கிள்ளி எடுத்துடணும். அந்த முள் வந்து விஷம் சார்ந்த விஷம். அதனால் இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா இதை சுத்தம் பண்ணுறது தான். இந்த சுத்தம் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா கண்டிப்பாக அலோபதி மருந்தில் போயிட்டு சைடு எஃபெக்டை நிறைய ஏற்றுக்க வேண்டியதுதான். என்ன பண்ணுறது, ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு தான் ஆகணும். இங்கே பாருங்கள் முள், முள்ளை காட்டுறதுக்கு தான் ட்ரை பண்ணுறேன், டைட்டே இருக்குது. ஆ தெரியுதா? ஐயோ இருங்க வரேன். ஆ இதை பாருங்கள் முள். இதெல்லாம் அப்படியே கத்திரிக்கோலை வச்சு நறுக்கி எடுத்துடணும். இது மட்டும்தான் இதில் கஷ்டம். இப்படி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு ஒவ்வொரு இலையும் வந்து என் ஒன்று ஒன்றா சொல்ல போகிறேன், எது எது எதுக்குன்னு. ஒவ்வொன்றுலேயும் ஆறு இலை எடுத்துக்கணும். இதை போல் பெரிய இலையாக இருந்தால் ஆறு இலை, சின்ன இலை இருந்தால் இதை பாருங்கள் நாலு வரும். அதனால் ஒரு இருபத்தி நாலு இலை. இதை போல் சின்ன இலையாக இருந்தால் இருபத்தி நாலு இலை எடுத்துக்கணும். பெரிய இலையாக இருந்தால் ஆறு இலை போதும். அது இல்லாமல் எது சாப்பிட்டாலும் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும். இதை நீங்கள் சுத்தம் பண்ணும்போது கண்டிப்பாக கையுறை போட்டுக்கோங்க, அதில் ஜாக்கிரதையாக சுத்தம் பண்ணுங்கள். கத்திரிக்கோளால் நறுக்கி எடுங்க. ஒன்று ஒன்றா பார்ப்போமா? தூதுவளை வெங்காயம் ச நாற்பத்தெட்டு நாள் அப்படியே தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அப்படி குடிச்சிங்க அப்படின்னா வாதம் பித்தம் சரியாக போயிடும். தூதுவளை பொடி செஞ்சு வீட்டிலேயே செய்யுங்க, அது ரொம்ப நல்லது கடையில் வாங்குறதை விட. சுத்தமாக முடியாதவங்க கடையில் வாங்கிக்கோங்க. நாற்பத்தெட்டு நாளுங்கிறத ஒரு மண்டலம் ரெண்டு மண்டலமாக சாப்பிடுங்க. தேன் கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சளி அப்படின்னு இழுக்கும், இழுவைன்னு சொல்லுவாங்க, அந்த சளி கூட சரியாக போயிடும். அப்புறம் தூ பா ஊ பருப்பு மூணு பருப்பும் போட்டு, தூ பா ஊ மூணு பருப்பு போட்டு இந்த தூ அரைச்சிட்டு தூதுவளையும் கிள்ளி போட்டு ஒரு அடை மாதிரி செஞ்சிங்க அப்படின்னு சொன்னால் தலையிலேருந்து தண்ணி கோத்துக்கிட்டு இருக்கு, தலை வலிக்குது, நெத்தி போட்டு வலிக்குது, இது எல்லாமே சரியாக போயிடும் உங்களுக்கு. அப்பா கத்திரிக்கோல் தான் கரெக்டானது. அப்புறம் இதை வந்து வெங்காயம் பூண்டு போட்டு சமைச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னு வெங்காயம் பூண்டு நல்லா நைஸாக அரிஞ்சிட்டு வதக்கி அதுக்கப்புறம் இந்த கீரையும் போட்டு எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்ணில் இருக்கக்கூடிய நீர் வடிதல், கண் நோய், கண்ணு வலி, அப்படியே கண்ணு மூடுனா எதமாக இருக்கும் அந்த வலி, அப்படிப்பட்ட வலிகள்லாம் கண்டிப்பாக சரியாக போயிடும். இந்த பழத்தை வத்தல் போட்டு வச்சுக்கலாம். இதோட பழம் இருக்குல்ல, அதை வத்தல் போட்டு வச்சு அந்த வத்தலை விளக்கெண்ணெயில் நல்லா பொரிச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஆசனவாய், மலக்குடலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆசனவாயும் அந்த ஆசனவாய் கிட்ட இருக்கக்கூடிய அந்த இடமும் ஒரு எரிச்சல் இருக்கும். அந்த மலக்குடலில் இருக்கக்கூடிய எரிச்சல், அந்த ஆசனவாயில் இருக்கக்கூடியது லேசாக ஒரு புண்ணு மாதிரி வெந்து போன மாதிரி இப்படி இருக்கிறதெல்லாம் கண்டிப்பாக சரியாயிடும். எது சாப்பிட்டாலும் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடணும். அப்புறம் இந்த தூதுவளையோட வேர் இருக்குல்ல, அந்த வேர் ரொம்ப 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 பயன் மிக்கது. அதோட அளவு எவ்வளோ எடுத்துக்கணும் அப்படின்னா ரொம்ப கரெக்டாக அளவு எடுத்துக்கணும். எந்த நோய்க்கு எவ்வளோ அளவு வேணும் அப்படின்லாம் இருக்குது. அதனால தூதுவளை வேரை மட்டும் ஒரு சித்த மருத்துவரை பார்த்து தான் உங்கள் நோய்க்கு தகுந்த மாதிரி எடுக்கணும். கண்டிப்பாக நீங்களாக தூதுவளையோட வேரை எடுத்து சாப்பிடக்கூடாது. இதை கவனம் வச்சுக்கோங்க. இதே போல் நீங்கள் வீடியோ பார்க்கணுன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் உணவே மருந்து இருக்கும். ஒவ்வொரு புதன்கிழமையும் ஊதும் சங்கை ஊதி வைப்போம். வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா உடல் நலம் சார்ந்த வீடியோக்கள், தி ஞாயிற்றுக்கிழமை உடற்பயிற்சி, இதை போலெல்லாம் வீடியோ தொடர்ந்து வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் பெறுவோம், நலம் பெறுவோம்.